ஒரு பக்கம் அது ஃப்ளாட்டாக இருக்கும், ஒரு பக்கம் உருட்டையாக இருக்கும். இதுதான் வந்து சின்ன மிஷினுக்குரியது. பெரிய மிஷினுக்கு ஃபுல்லாக உருட்டையாக இருக்கும். அந்த உருட்டை வந்து இதில் போடக்கூடாது, போட்டால் தைக்க வராது. அதனால் சின்ன மிஷின் ஊசின்னு சொல்லி தான் நம்ம கேட்கணும். இது வந்து சின்ன மிஷின். இது வந்து நம்பர் வந்து பதினெட்டு அல்லது பதினாறு, ரெண்டுமே இதுக்கு ஈக்குவல் ஆகும். இப்போ இந்த ஃப்ளாட்டாக உள்ள பக்கத்தை இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஹோல் இருக்குது. இங்கே இது நுழையிறதுக்கு மாதிரி கரெக்டாக அந்த ஹோல் இங்கே இருக்கும். அதில் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. கிராஸ் ஆகக்கூடாது, சாயக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது. வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஹோல் வந்து நேராக இருக்கணும். கொஞ்சம் கிராஸாக இருந்தாலும் தையல் வராது. கரெக்டாக நேராக இருக்கணும். கொஞ்சம் கிராஸாக இருந்தாலும் தையல் வராது. ஊசி கரெக்டாக ஆன பிறகு அதை டைட் பண்ணிக்கோங்க. லைட்டாக முதல் டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணி இது வந்து இந்த நூலை கோர்த்து முதல் நீங்கள் தைச்சி பார்க்கணும். கரெக்டாக இருக்கா, தையல் வருதா அப்படின்னு நீங்கள் அதை தைச்சி பார்க்கணும். கரெக்டாக அந்த ஹோலை விட்டுட்டு இது எடுத்துட்டு மெதுவாக ஒரு தையல் போட்டு பாருங்கள். இந்த ஊசி அடி ஒரு குத்துலேருந்து அடி நூல் வெளியில் வந்துடும். வந்த பிறகு லைட்டாக என்ன பண்ணுறீங்க, தைச்சி பாருங்கள். அப்படி லைட்டாக இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. நான் வந்து ஸ்டிச்சிங் பெருசில் வச்சுருக்கேன். இது கரெக்டாக ஓகே. சில ஊசியை நீங்கள் மேலே இப்படி ஏற்றி ரொம்ப இன்னதும் இப்படி இருக்கணும். இந்த விரலை வச்சிங்கன்னா இந்த நீடில் வந்து நம்ம இதில் கையில் குத்தணும், குத்துற மாதிரி இருக்கணும். அப்போ கரெக்டாக இருக்கும். இல்லை மேலே ஏறி இருந்துச்சுன்னா தையல் வந்து விழாது. கீழே ரொம்ப இறக்கி போட்டிங்கன்னா இப்படி தைக்க போகும்போது ஊசினோன்னா உடஞ்சி போயிடும். இது கரெக்டான விதம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் செய்யணும்.